வணக்கம். சமூகத்தில் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரச தரப்பு எம்பியை அவமதித்த மஹிந்த தரப்பின் உறுப்பினர் சிஐடியால் அதிரடி கைது. சிஐடியில் இரண்டு மணி நேரம் வாக்குமூலம் வழங்கிய யோஷித, விமல் மற்றும் உதய கம்மன்பிலவும் ஆஜர். முன்னாள் அமைச்சர் ஹெகலியவின் குடும்பத்தினர் மீதான தடை உத்தரவு நீடிப்பு. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை ரத்து செய்யப்படுமா? பிரதமர் வெளியிட்ட தகவல். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பதவி தலதாவுக்கு. அரசியல் கைதிகளை விடுவிக்க தொடரும் கையெழுத்து போர். கிளிநொச்சியில் போலீசார் தடை. ஒரு லட்சத்திற்கு மேல் வரி செலுத்த வேண்டிய நிலையில் இலங்கையர்கள் சம்பிக்க விடுத்த எச்சரிக்கை. பாராளுமன்ற உறுப்பினர்களின் உணவு கட்டணத்தை அதிகரிக்க அரசு திட்டம். ஜனவரி முதல் நடைமுறைக்கு வந்த போலீசாரின் சிறப்பு வாகன சோதனை.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ரவீந்திர நவமுனி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இன்று காலை படகொடவில் உள்ள அவரது இல்லத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி கொட்டஹட்சியை அவமதிக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் பதிவிட்டார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வரான யோஷித ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறியுள்ளார்.
சுமார் இரண்டு மணி நேரம் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்கியதைத் தொடர்ந்து அவர் அங்கிருந்து வெளியேறியுள்ளார். கதிர்காமம் பிரதேசத்தில் காணி ஒன்றின் உரிமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் இன்று காலை பத்து மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவும் இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ நிதியமைச்சராக இருந்த காலத்தில் இடம்பெற்ற முறைகேடு தொடர்பான விசாரணைகளுக்காக அவர் திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில நிதி குற்றவியல் புலனாய்வு பிரிவில் இன்று முன்னிலையாகியுள்ளார். எனினும் அவர் முன்னிலையானதற்கான காரணங்கள் எதுவும் இதுவரை தெரியவரவில்லை.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் வங்கிக் கணக்குகள் மற்றும் ஆயுள் காப்புறுதி கொள்கைகளை செயற்படுத்துவதற்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை மேலும் மூன்று மாதங்களுக்கு நீடிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆணைக்குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக கெஹலிய ரம்புக்வெலவின் மனைவி, மகள்கள் மற்றும் உறவினர்களின் தொன்னூற்றி ஏழு மில்லியன் ரூபாவுக்கு அதிக பெறுமதியான வங்கி நிலையான வைப்புகள் மற்றும் ஆயுள் காப்புறுதி கொள்கைகளை நிறைவேற்றுவதை தடுக்கும் உத்தரவை கொழும்பு மேல் நீதிமன்றம் முன்னதாக பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவு இன்றுடன் நிறைவடையவிருந்த நிலையில் அதனை மேலும் நீடிக்குமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு மேல் நீதிமன்றம் மேற்படி உத்தரவை ஏப்ரல் மாதம் இரண்டாம் திகதி வரை நீடித்து உத்தரவிட்டுள்ளது.
ஐந்தாம் தர புலமை பரிசில் ரத்து செய்யப்பட வேண்டுமானால் பாடசாலைகளுக்கு இடையிலான இடைவெளியை மூட வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
அலரி மாளிகையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய மாகாண கல்வி தலைவர்களை சந்தித்து நாட்டின் எதிர்கால கல்வி திட்டங்கள் குறித்து நேற்று கலந்துரையாடினார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், ஐந்தாம் தர புலமை பரிசிலை ரத்து செய்யுமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். அது பிள்ளைகளுக்கு மன உளைச்சல் என்கின்றார்கள். ஐந்தாம் தர புலமை பரிசில் ரத்து செய்யப்பட வேண்டுமானால் பாடசாலைகளுக்கு இடையிலான இடைவெளியை மூட வேண்டும். பிரச்சினைக்கு தீர்வை வழங்காமல் சட்ட ரீதியாகவோ அல்லது கொள்கை ரீதியாகவோ மட்டும் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டால் நாட்டில் நெருக்கடிகள் ஏற்படலாம். இவ்வாறான நிலைமைகளை குறைக்கும் வகையில் பொது பரீட்சை முறையின் கீழ் பரீட்சையை எதிர்கொள்ளும் பிள்ளைகளுக்கு பொதுவான கல்வி முறை இருக்க வேண்டும். முடிவெடுக்கும் பொறிமுறையை வலுப்படுத்த முயற்சிக்கிறோம். இது அரசியல்வாதியோ அமைச்சரோ அல்லது செயலாளரோ தனிப்பட்ட முடிவுகளை எடுப்பதற்காக அல்ல, தரவுகளின் அடிப்படையில் முடிவெடுக்கும் பொறிமுறையை அமைக்க முயற்சிக்கிறோம் என்றார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துகோரள நியமிக்கப்பட்டுள்ளார்.
இது தொடர்பான நியமனம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் வழங்கப்பட்டுள்ளதாக வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாலித ரங்கே பண்டார இதற்கு முன்னர் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளராக பதவி வகித்தமை குறிப்பிடத்தக்கது.
நீண்ட காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி கிளிநொச்சி நகரில் பொதுச் சந்தைக்கு அருகில் கையெழுத்து போராட்டம் ஒன்று இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி நகரில் பொதுச்சந்தைக்கு அருகில் குறித்த கையெழுத்து போராட்டம் மேற்கொள்ள தயாரான போது அங்கு வந்த கிளிநொச்சி போலீசார் அனுமதி பெற்று குறித்த கையெழுத்து போராட்டத்தை மேற்கொள்ளுமாறு தெரிவித்து போராட்டத்தை தடுத்து நிறுத்தியுள்ளனர். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளையும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பும் மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி குறித்த கையெழுத்து போராட்டம் தொடர்ச்சியாக வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களில் இடம்பெற்று இன்று கிளிநொச்சியில் இடம்பெற்று வருகிறது. இந்நிலையில் கிளிநொச்சியில் மட்டும் இவ்வாறு போலீசார் இடையூறுகளை ஏற்படுத்தி தடுத்து நிறுத்தியமைக்கு ஏற்பாட்டாளர்கள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். நீண்ட காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி சேகரிக்கப்படும் குறித்த கையெழுத்துக்கள் அடங்கிய மகஜர் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முப்பத்தி மூன்று முக்கோடி தேவர்களை விட அரசாங்கம் சுகாதாரத்துறைக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
மகரகம புற்றுநோய் மருத்துவமனையில் நிர்மாணிக்கப்பட்ட புதிய நோயாளர் விடுதி தொகுதியொன்றை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ருகுணு கதிர்காமம் தேவாலய உண்டியலுக்கு பக்தர்கள் செலுத்திய நேர்த்தி மற்றும் காணிக்கை பணத்திலிருந்து மகரகம புற்றுநோய் மருத்துவமனைக்கு நோயாளர் விடுதி தொகுதியொன்று நிர்மாணிக்கப்பட்டு அன்பளிப்பு செய்யப்பட்டுள்ளது. இனிவரும் காலங்களில் எந்தவொரு வெளி தரப்பினரதும் நிதி அன்பளிப்புகள் மற்றும் இவ்வாறான செயல்பாடுகளை சுகாதாரத்துறையில் அனுமதிப்பதில்லை என்று தீர்மானித்துள்ளோம். அவ்வாறு நிர்மாணிக்கப்படும் கட்டடங்கள் அரசாங்கத்திடம் கையளித்த பின்னர் அதன் மூலம் அரசாங்கத்துக்கு வேண்டாத சுமை ஏற்படுகிறது. கட்டடம் இருக்கிறது, வசதிகள் இல்லை, மருத்துவர்கள் இல்லை என்று பொதுமக்கள் அரசாங்கத்தை தான் குறை கூறுவார்கள். ருகுணு கதிர்காம தேவாலயம் மட்டுமின்றி முப்பத்தி மூன்று முக்கோடி தேவர்களும் ஒன்று சேர்ந்து ஒதுக்கும் நிதியை விட அரசாங்கம் சுகாதாரத்துறைக்கு கூடுதல் நிதியையே ஒதுக்கீடு செய்துள்ளது. இனிவரும் காலங்களிலும் அவ்வாறே நிதி ஒதுக்கப்படும். எதிர்வரும் இருபது ஆண்டு காலத்தை உத்தேசித்தே எங்களுடைய சுகாதார கொள்கைகள் இனிவரும் காலங்களில் உருவாக்கப்படும். அதன்போது வெளித்தரப்பினருடன் தலையீடுகள், நிதி அன்பளிப்புகள் கட்டுப்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் பல்கலைக்கழக கட்டமைப்பு விரிவுரையாளர்கள் பற்றாக்குறையினால் பாதிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வெற்றிடமாக உள்ள சில பதவிகளுக்கு தகுதியான நபர்களை நியமிக்க அதிகாரிகள் கடுமையாக போராடி வருவதாகவும் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி மற்றும் ஊதியத்தில் விதிக்கப்பட்ட வரி போன்ற காரணங்களினால் ஆயிரம் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளார்கள். சில பதவிகளுக்கு தகுதியானவர்களை நியமிக்க முடியவில்லை. நாங்கள் நேர்காணலை நடத்தும் போது தகுதியானவர்கள் வருவதில்லை. ஏனெனில் அவர்களுக்கு பல்கலைக்கழக கட்டமைப்புக்கு வெளியே சிறந்த ஊதியம் வழங்கப்படுகிறது. உதாரணமாக சில மருத்துவ பீடங்களில் பேராசிரியர்கள் பற்றாக்குறை உள்ளது. கடந்த அரசாங்கம் அதிக வரி விதித்ததால் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் பாதிக்கப்பட்டனர். இதனால் இளம் விரிவுரையாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறினர். எனவே வரி விதிப்பில் திருத்தம் செய்து பல்கலைக்கழக கட்டமைப்புக்கு விரிவுரையாளர்களை ஈர்க்கும் ஒரு நடவடிக்கையாக இருக்கும். நாட்டை விட்டு வெளியேறியவர்களும் அவர்களுக்கு சாதகமான சூழலை உருவாக்கியவுடன் திரும்பி வருவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அவர்களை ஈர்ப்பதற்கான ஒரே வழி சம்பள உயர்வு அல்ல. வாழ்க்கை செலவு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் ஊதிய அதிகரிப்பு நோக்கத்தை நிறைவேற்றாது அதிக வரி விதிப்பு தகுதியுள்ளவர்கள் பல்கலைக்கழகங்களில் சேருவதையும் தடுக்கிறது. தற்போதைய நெருக்கடிக்கு பதிலளிப்பதில் நாம் ஒட்டுமொத்த அணுகுமுறையை உருவாக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் உள்ள மியன்மார் புகலிட கோரிக்கையாளர்கள் குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
அதன்படி முல்லைத்தீவு கடற்பரப்பிற்கு சமீபத்தில் வந்து சேர்ந்த ரோஹிங்கியா புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்துவது குறித்து ஆராய்ந்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். சட்ட ரீதியான நடைமுறைகள் கலந்துரையாடல்களை மேற்கொண்ட பின்னர் இதுகுறித்து தீர்மானிக்க உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை வெளிவிவகார அமைச்சு மியன்மார் அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இலங்கையில் உள்ள ரோஹிங்கியா புகலிட கோரிக்கையாளர்களின் பெயர் விவரங்களை ஏற்கனவே மியன்மார் அரசாங்கத்திடம் கையளித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே அதிகாரிகளுடனான பேச்சுவார்த்தைகள் முடிவடையும் வரை அவர்கள் இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பார்கள் என அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலை சீமெந்து உற்பத்தி தொழிற்சாலைக்கு சட்டவிரோதமான முறையில் கண்டற்கற்களை ஏற்றிச் சென்ற பாரவூர்தியை வழிமறித்து பாராளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளார். குறித்த சம்பவம் சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் இடம்பெற்றது. அண்மைய நாட்களில் மந்துவில் பிரதேசத்திலிருந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல கட்டடப் பொருள் விற்பனை செய்யும் வர்த்தகருக்கு சொந்தமான பாரபூர்தியில் சட்டவிரோதமான முறையில் கண்டற்கற்களை அகழ்ந்து செல்லப்படுவதாக பிரதேச மக்களால் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டது. மக்களின் முறைப்பாட்டை அடுத்து குறித்த பாராளுமன்ற உறுப்பினர் மேற்கொண்ட கண்காணிப்பு நடவடிக்கையின் போது நேற்றைய தினம் இரவு பத்து பதினைந்து மணியளவில் நுணாவில் பகுதியில் வைத்து குறித்த வர்த்தகருக்கு சொந்தமான பாரபூர்தியை மறித்து சோதனையிட்ட போது அனுமதி பத்திரமின்றி கற்கள் ஏற்றிச் சென்றமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்ட குறித்த பாரவூர்தியை சாவகச்சேரி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் தெரிவித்தார். இந்த ஆண்டில் அரசாங்கத்தின் வரி இலக்கு அடையப்பட வேண்டுமா என இலங்கையில் ஒவ்வொரு வருடமிருந்தும் ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் மேலதிக வரியை அறுவீடு செய்ய நேரிடும் என முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் வரி முறைமை நாட்டு மக்களுக்கு பெரும் சுமையை ஏற்படுத்தக்கூடியது எனவும் அது நாட்டின் பொருளாதாரத்திற்கு பாதக விளைவுகளை ஏற்படுத்தும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் புதிய அரசாங்கத்தின் வரி விதிப்பு நடைமுறையினால் பொதுமக்களுக்கு பெரும் சுமை ஏற்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் வரி முறை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் யோசனைக்கு நிகரானது. அத்துடன் வரி முறையினால் தொழில் வல்லுநர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தொழில் வல்லுநர்கள் மீது மட்டும் வரி விதிப்பதனால் வரி வருமானம் அதிகரிக்கப்படாது. சர்வதேச நாணய நிதியத்தின் அழுத்தங்கள் காரணமாக இந்த வரி கொள்கை நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த ஆண்டில் அரசாங்கத்தின் வரி இலக்கு அடையப்பட வேண்டுமாயின் ஒவ்வொரு வருடமிருந்தும் சராசரியாக ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வரி அறவீடு செய்யப்பட வேண்டியுள்ளதாகவும் சம்பிக்க ரணவக்க இதன்போது மேலும் தெரிவித்தார். திருகோணமலை முத்துநகர் விவசாய காணிகளை இந்திய சோழர் திட்டத்திற்கு வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று திருகோணமலை பிரதேச செயலகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
குறித்த முத்துநகர் கிராமத்தில் பல வருட காலமாக தாம் இருபோக விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் விவசாய காணிகளும் காணப்படுவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இருப்பினும் குறித்த காணிகளை துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான காணி என வர்த்தமானியின் அடிப்படையில் கையகப்படுத்திய அரசு இயந்திரம் தற்போது அதனை இந்திய சோழர் திட்டத்திற்கு வழங்க திட்டமிட்டிருப்பதாக அறிய கிடைத்திருப்பதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். அத்துடன் குறித்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும், அங்கு காணப்படும் குளங்கள் புனரமைத்து தரப்பட வேண்டும் எனவும் கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரோசன் அக்மீமன மற்றும் சண்முகம் குகதாசன் ஆகியோரிடம் வழங்கி வைக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்றத்தில் உணவு உண்ணும் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் வசூலிக்கும் தொகையை அதிகரிப்பது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இதுவரை காலமும் எம்பிக்களிடமிருந்து காலை உணவுக்கு நூறு ரூபாயும் மதிய உணவுக்கு முன்னூறு ரூபாயும் மட்டுமே வசூலிக்கப்பட்டது. எனினும் அந்த தொகை போதாது என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்துள்ளார். இதனையடுத்து அந்த தொகையை அதிகரிப்பது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடன் நடைபெற்று வரும் பேச்சுவார்த்தைகள் காரணமாக அமெரிக்காவுக்கான இலங்கை தூதுவர் மஹிந்த சமரசிங்க குறித்த பதவியில் தொடர்ந்து பணியாற்றுவார் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த ஆட்சி காலத்தில் அரசியல் நியமனங்களை பெற்ற பதினாறு தூதுவர்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர்களை மீள அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எனினும் அவர்களில் சிலர் வெளிநாட்டு தூதரகங்களில் செயலூக்கமான சேவையை மேற்கொள்ளும் நோக்கில் மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டதாக வெளிவிவகார அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை மஹிந்த சமரசிங்கவை தொடர்ந்தும் குறித்த பதவியில் தொடர்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்ததாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசனுக்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் ஆகியோருக்கு இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதுவரின் இல்லத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இனப்பிரச்சினை தீர்வுக்கான நகர்வு, அதிகார பகிர்வு, மலையக பெருந்தோட்ட காணி உரிமை, சட்டத்தின் ஆட்சி, பொருளாதார சவால்கள் மற்றும் சர்வதேச நாணய நிதியம் ஆகிய தலைப்புகளின் கீழ் இதன்போது கலந்துரையாடல் இடம்பெற்றதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வெள்ளாவெளி பிரதேசத்தில் கடந்த மாதம் ஏற்பட்ட வெள்ளத்தினால் சிறு குளங்களில் முதலைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. வெள்ளாவெளி பிரதேசத்தில் சிறு குளங்களிலும் நீர்நிலைகளிலும் முதலைகள் நடமாட்டம் அதிகரித்த வண்ணம் உள்ளது. குறிப்பாக போரதீவு பற்று பிரதேச செயலகத்திற்கு முன்பக்கம் காணப்படும் நீர்நிலைகளில் சுமார் ஏழு முதலைகள் அளவில் காணப்படுவதாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். வெள்ளாவெளி மண்டூர் பிரதேசம் மழை காலங்களில் அதிகம் பாதிக்கப்பட்ட நிலையில் வீதிகளிலும் குடியிருப்புகளை அண்டிய சூழலிலும் முதலைகள் நடமாட்டம் அதிகரிப்பினால் இரவு வேளைகளிலும் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்படுவதாகவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். அரசாங்கத்தின் தூய்மையான இலங்கை தேசிய வேலை திட்டத்திற்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் சிறப்பு வாகன சோதனை நடவடிக்கையை இலங்கை போலீசார் ஆரம்பித்துள்ளனர்.
பதில் போலீஸ் மா அதிபரின் உத்தரவுக்கு அமைவாக அனைத்து போலீஸ் பிரிவுகளையும் உள்ளடக்கிய வகையில் மறு அறிவித்தல் வரை இந்த விசேட வாகன சோதனை நடவடிக்கை தொடரும். வாகன சாரதிகள் மற்றும் பாதசாரிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய சட்டவிரோதமான செயற்பாடுகள், ஒலியெழுப்பும் சைலன்சர்கள் மற்றும் பிற உபகரணங்களுக்காக வாகனங்களை ஆய்வு செய்வது இந்த சிறப்பு நடவடிக்கையில் அடங்கும். பொது போக்குவரத்தில் பயணிகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் தகுந்த இடங்களில் ஒரு நாளைக்கு இரண்டு முறை மூன்று மணி நேரம் சோதனை நடத்த போலீஸ் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் காணாமல் போன மனநலம் பாதிக்கப்பட்ட நபரை தேடும் பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கிளிநொச்சி கோணாவில் மத்தியைச் சேர்ந்த மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் நேற்றைய தினம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. அந்த முறைப்பாட்டின் பிரகாரம் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது கிளிநொச்சி முறிப்பு குளத்தின் தடுப்பு அணையில் காணாமல் போன நபரின் துவிச்சக்கர வண்டியும் அவரது பாதணியும் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த வகையில் அவர் குளத்தில் விழுந்துள்ளாரா என்ற சந்தேகத்தில் நீச்சல் வீரர்கள் மூலம் குறித்த குளத்தில் தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகிறது. அதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக நடவடிக்கைகளுக்காக கடற்படையினரின் உதவியையும் நாடியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.